துணை வேளாண்மை அலுவலர் சங்கத்துடைய.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய ஜூலை இரண்டு எழுச்சி நாள் ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற வட்ட தலைவர் அவர்களே, முன்னால் உரையாற்றி இருக்கின்ற தோழர்களே, பின்னால் உரையாற்ற இருக்கின்ற தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் மிக சிறப்பாக கலந்து கொண்டு தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற, அடுத்த தலைமுறைக்கு வழிவிடுகின்ற வித்திடுகின்ற வகையிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது இனிய வீரம் செறிந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நமது போராட்டம் என்பது இந்த அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிவிடுகின்ற ஒரு போராட்டம். பென்ஷன் கொடுக்க முடியுமா முடியாதா என்று சொன்னால் முடியும் என்று சொல்லுகிறது பக்கத்து மாநிலங்கள், ஆனால் முடியாது என்று சொல்லுகிறது நமது அரசாங்கம். ஆனால் ஆனால் முடியுமா முடியாதா என்றால் முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிற போது அதை மறுப்பது ஏன் என்று என்றாவது ஒரு நாள் நமக்கு நாமே கேட்டு பார்த்திருக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் அந்த நிலையில் இருக்கின்ற உறுப்பினர்கள் கூட, தனக்கு சிபிஎஸ் நிலையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற உறுப்பினர்கள் கூட நம்பிக்கை இழந்து நம்பிக்கையற்ற நிலையிலே இருக்கின்ற சூழ்நிலையை தான் பார்க்கிறோம். கண்டிப்பாக நமக்கு முடியாது, எப்படி வரும் என்றெல்லாம். ஆனால் போராட்டத்தின் விளைவாக எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு பல உதாரணங்கள் போராட்ட வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிலே நீங்கள் பார்க்க முடியும். ஒரு நாட்டினுடைய ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய தலைமையை மாற்றுவதற்கான அதிகாரம் என்பது போராட்டத்திற்கு உண்டு. மிகப்பெரிய போராட்டம், வீரம் செறிந்த போராட்டங்கள் எல்லாம் உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. காலத்தின் அருமை கருதி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சுருக்கமாக சொல்லி நான் விடைபெற எண்ணுகிறேன். குறிப்பாக காலி பணியிடங்கள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு போகிறது. எதை எடுத்தாலும் அவர்கள் ஒட்டுமொத்த குத்தகைக்கு தான் விடுவதற்கு தயாராக இருக்கிறார்களே தவிர காலமுறை ஊதியத்தில் பணியாளர்களை பணியமர்த்த வேண்டும் என்கின்ற சிந்தனை இந்த அரசுக்கு இன்று வரை இருந்ததில்லை. அதை போல ஒட்டுமொத்த குத்தகைக்காக தனியாரிடம் ஒப்படைக்கிறார்கள். அந்த நிலைமை என்பது பொதுமக்களுக்கும் அந்த அரசு பணியாளர்களுக்கும் மென்மேலும் பாதிப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா கருணையின் அடிப்படையில வேலை பார்க்கின்றவர்களுக்கு கூட வேறு எதுலையாவது கை வைத்த சரண்டர் பிடிங்கிட்டீங்க, ரைட்டு சந்தோஷம் விட்டுங்க போயிட்டு நாங்க தாங்கிக்கிட்டுதான். கருணை அடிப்படை செத்து போனா வீட்டுல பிள்ளைக்கு வேலை கொடுக்கறதுல கூட அஞ்சு பர்சன்ட் உருவனா நீ எல்லாம் உன்னை எதை வச்சு உன்னை எதை வச்சு பேசுறது, எதை உனக்கு வந்து உணர்த்துறது என்கின்ற விஷயங்கள் கூட நாம் உணராமல் இருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த ஜூலை இரண்டு எழுச்சி போராட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று நாம் வித்திடுகிறோம், இன்று நாம் போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம், இன்று ஆரம்பித்திருக்கிறோம். இது படிப்படியாக வளர்ச்சி பெற்று நிச்சயமாக கோட்டையை ஒரு நாள் தகர்க்கும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை நண்பர்களே. ஆகவேதான் இத்தகைய போராட்டத்திலே நீங்கள் கலந்து கொண்டு உங்கள் உணர்வுகளை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். ஆக இது போன்ற எண்ணங்கள் எண்ணற்ற அலுவலகத்தில் எந்த அலுவலகத்தை எடுத்து பார்த்தாலும், அது எந்த துறையாக இருந்தாலும், அது நீங்கள் அது வருவாய்த்துறையானாலும் சரி, அது சுகாதாரத்துறையாக இருந்தாலும் சரி, மீன்வளத்துறையாக இருந்தாலும், நான் சார்ந்திருக்கின்ற வேளாண்மை துறையாக இருந்தாலும் சரி, ஊழியர்கள் கசக்கி பிழியப்படுகிறார்கள். எப்படி நாம் இதே ஜூலை இரண்டில் லட்சக்கணக்கான ஊழியர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட்டோமோ, மீண்டும் அதை உடைத்து நாம் வெளியில் வந்த வரலாறை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அலுவலகத்தில் அவரவர்கள் படுகின்ற பாடு, துயரம், பணி நேரத்திற்கு பிற்பாடும் ஆய்வு கூட்டம் என்ற பெயரிலே ஒரே நாளையிலே பல அறிக்கைகளை கேட்டு, ஆய்வு முடிவுகளை கேட்டு நம்மை எல்லாம் படுத்துகின்ற பாடு என்பது கொஞ்ச நஞ்சம் அல்ல நண்பர்களே. ஆக இவற்றையெல்லாம் எதிர்த்து நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படை எண்ணத்தை நீங்கள் நீங்கள் உங்கள் மனதில் ஆழமாக விதைத்து வைக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் இந்த ஜூலை இரண்டு எழுச்சி போராட்டம் நடைபெறுகிறது. இது வாழ்க வளர்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.